இந்த வீடியோவை பார்க்குற வியூவர்ஸுக்கு வணக்கம். பேயிட்ட இருந்து ஊரை காப்பாற்றிய துர்க்கையம்மன். சோழபுரத்தில் ஒரு துர்க்கையம்மன் கோயில் இருந்துச்சு. அந்த கோயிலுக்கு சக்திகள் ரொம்பவே அதிகம். அந்த கோயிலில் இருக்கிற துர்க்கையம்மனோட சிலை ரொம்பவே உக்கிரமானதாக இருக்கும். அந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே துர்க்கையம்மனுக்கு பக்தர்களாக இருந்தாங்க. எல்லாரும் கோயிலில் இருக்கிற சிலையை ஃபோட்டோ எடுத்து அதை அவங்க வீட்டில் வச்சுக்கிட்டாங்க. தினமும் கும்பிட்டும் வந்தாங்க. அந்த ஊர் எல்லையில் ஒரு கொடூரமான பேய் இருந்துச்சு. அந்த பேய் அந்த பக்கம் வர்றவங்க எல்லாரையுமே கொன்று தின்னு அதோட பசியை தீர்த்துக்கிச்சு. இந்த ஊரில் யாரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அவங்க சந்தோஷமாக இருக்க நான் விடவே மாட்டேன். உடம்பு முடியாமல் இருந்த என்ன சீ அப்படின்னு தள்ளி வச்சாங்க. யாரும் அந்த நேரம் வந்து எனக்கு எந்த உதவியும் செஞ்சு தரல. எங்கே என் பக்கம் வந்தால் என் வியாதி அவங்களுக்கு வந்துருமோன்னு பயந்து ஒதுங்கினாங்க. கடைசியில் நான் செத்ததுக்கு அப்புறம் கூட எனக்கு செய்யக்கூடிய ஈமச்சடங்கு கூடி செய்ய யாருமே வரல. அப்படியே என்னை தூக்கிட்டு வந்து ஊர் எல்லையில் போட்டுட்டு போயிட்டாங்க. என் கஷ்டத்துக்கு காரணமான இவங்க உயிரை எடுக்காமல் நான் விட போகிறதில்ல. அப்படியே அந்த பேய் அந்த ஊர் எல்லையில் உள்ள மரத்தில் உட்காந்துக்கிட்டு சோழபுர மக்கள் அந்த பக்கம் வர்றப்போ அவங்கள கொன்னுதுன்னு அதோட பகையை தீர்த்துக்கிச்சு. அன்னைக்கு ராத்திரி ராமு என்ற ஒருத்தன் அந்த பக்கமாக வந்துக்கிட்டு இருந்தான். இப்பெல்லாம் பட்டணத்தில் வேலையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. வேலை அதிகமாக வாங்குறாங்க, ஆனால் சம்பளம் கம்மியாக தராங்க. இந்த மாத சம்பளம் வரட்டும், அதுக்கப்புறம் வேலைக்கு போகாமல் ஊருக்குள்ளேயே வேறு வேலை பார்த்துக்கணும் அப்படின்னு ராமு மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு அந்த ஊரோட எல்லைக்கு வந்தான். அப்போது அவனுக்கு கொலுசு சத்தம் கேட்டுச்சுது. இந்த நேரம் போய் இங்கே கொலுசு சத்தம் கேட்குதே, இங்கே யார் இருப்பாங்க, எல்லாம் என் கற்பனையாக தான் இருக்கும். அப்படியே ராமு இதை பெருசாக எடுத்துக்காம அங்கிருந்து முன்னாடி நடந்து போயிட்டு இருந்தான். இவன் அந்த நாலாவது தெருவில் இருக்கிற ராமு தானே, இவனை எப்படி என் பக்கம் வர வைக்கணுமென்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படியே அந்த பேய் இந்த தடவை மீன் குழம்பு வாசம் வர்ற மாதிரி செஞ்சுச்சு. அட, எனக்கு ரொம்பவும் பிடிச்ச மீன் குழம்பு வாசனை வருதே, எனக்கு தெரிஞ்ச இங்கே யாரோ தான் சமைக்கிறாங்க போல. அப்படியே ராமு அந்த மீன் குழம்பு வாசனை வர்ற பக்கத்தில் போனான். அப்படியே கடைசியில் அந்த ஆலமரத்துக்கிட்ட போனப்போ அவன் போன கொஞ்ச நேரத்திலேயே அந்த பேய் அவன் முன்னாடி வந்து நின்றுச்சு. அந்த பேயை பார்த்தோன்னே ராமு ரொம்பவும் பயந்து போயிட்டான். தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணான். ஆனால் அந்த பேய் ராமுவோட கழுத்தை பிடிச்சி நசுக்கி அவனை கொன்று தின்னுச்சு.
வீணாக போனவனுக்கு மீன் குழம்பு வேணுமாமாம். இதே மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி இந்த ஊரில் இருக்கிற எல்லாரையுமே என் பக்கத்தில் வர மாதிரி செய்து அவங்க எல்லாரையுமே கொன்று நான் தின்ன போகிறேன். அப்படியே அந்த பேய் ஊரில் இருக்கிற எல்லாரையுமே வர வைக்கிறதுக்காக பல விதமான திட்டங்களை தீட்டிக்கிட்டு இருந்துச்சு. இது இப்படியே இருக்க அந்த ஊரில் இருக்கிற ஜனங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அப்படி எண்ணிக்கை குறையிறதுனால அந்த ஊரோட தலைவரான ருத்ரையா பஞ்சாயத்துக்கு வர சொல்லி பேசினார். ஜனங்க எல்லாம் எங்கே போகிறாங்கன்னே தெரியல. வேலைக்காக பட்டணத்துக்கு போகிறவங்க திரும்பி வரமாட்டேங்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற சொந்தக்காரர் ஊருக்கு போகிறவங்களும் திரும்ப வரமாட்டேங்கிறாங்க. நான் எல்லா ஊருக்கும் ஆளுங்களை அனுப்பி தொலைஞ்சு போனவங்களை தேடிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எந்த ஒரு தகவலும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்போது அந்த ஊரை சேர்ந்த வீரையா ருத்ரையா கிட்ட இப்படி சொன்னான். ஐயா, நானும் வெளியூர் போய் விசாரித்தேன் ஐயா. சொந்தக்கார வீட்டுக்கு போனவங்க அவங்க திரும்பி கிளம்பிட்டதா சொல்கிறாங்க. ஆனால் யாருமே திரும்ப வரலையா. அதுக்கு வீரையா பொண்டாட்டி சுலோசனா, என்கிட்ட ஒரு யோசனை இருக்குது. எல்லாரும் ஊரை தாண்டி போகிறதுனால தானே யாரும் திரும்ப வரமாட்டேங்கிறாங்க. யாருக்கு என்னாகுதுன்னே தெரியலை. அதனால் ஒரு மாதம் யாரும் ஊரை தாண்டி வெளியே போகாமலே இருந்துக்கலாமே. அதுக்கு ருத்ரையா, இந்த யோசனை நல்லா தான் இருக்கு. இன்னையிலேருந்து ஒரு மாதம் வரைக்கும் இந்த ஊரை விட்டு யாரும் வெளியே போகாதீங்க. ஒருவேளை நீங்கள் போனீங்கன்னா உங்கள் உயிருக்கே ஆபத்து அப்படின்னு ஊர் தலைவர் சொன்னதுனால ஊர் ஜனங்க எல்லாருமே ஊரை தாண்டி வெளியே போகிறதுக்கே பயந்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் யாரும் அந்த பக்கம் போனதில்லை. யாரும் வேற ஊருக்கு போகாததுனால ஊர் எல்லையில் இருந்த அந்த பேய்க்கு யாருமே கிடைக்கவும் இல்லை. அட என்னாச்சு, ஊர்க்காரங்க யாரும் எல்லைக்கு வாரதே இல்லை. ஓஹோ, ஊரை தாண்டி போனால் எல்லாரும் மாயமாகறாங்கன்ற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு போல. ஆனாலும் நான் இவங்க யாரையும் சும்மா விட்டு வைக்க மாட்டேன். ஊர் தாண்டி போகலைன்னா என்ன, நானே ஊருக்குள்ளே போகிறேன், என் கண்ணில் படுறவங்கள கொன்று தின்னுடுறேன் அப்படின்னு சொல்லி பேய் மரத்துலேருந்து இறங்கி ஊருக்குள்ளே போய்கிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி கமலா அப்படிங்கிற பொண்ணு கிணத்துல தண்ணி இறைச்சிட்டு இருந்தா. இந்த கமலா பார்க்கத்தான் அழகாக இருப்பா, ஆனால் மனசு கொஞ்சம் கூட நல்லாவே இருக்காது. ஒரு நாள் கூட எனக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்டது கிடையாது. இவளை இப்போ நான் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லி அந்த பேய் கமலா தோள் மேலே கையை வச்சுது. கமலா திரும்பி பார்த்தப்போ பயங்கரமாக இருக்கிற அந்த பேயை பார்த்து என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் ரொம்ப சத்தமாக கத்த ஆரம்பித்தா. பேய்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக வேக வேகமாக வீட்டை நோக்கி ஓடி வீட்டுக்குள்ளேயே போயிட்டா. அப்போது பின்னாடியே வந்த பேய் அவளோட வீட்டுக்குள்ளே போக முயற்சி பண்ணிச்சுது. ஆனால் என்னவோ தெரியல, அந்த வீட்டுக்குள்ளே போக அந்த பேயால் முடியலை.
அது போகணும் அப்படின்னு உள்ள அடியெடுத்து வைக்கும்போது அந்த வீட்டு வாசல்ல நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே கமலாவும் பார்த்துக்கிட்டு இருந்தா.
என்ன இருக்கு இந்த வீட்டில்? என்னால் இந்த வீட்டுக்குள்ளே அடியெடுத்து வைக்கவே முடியலை.
கமலா, எனக்கு தெரியலை, என்னை விட்டுடு அப்படின்னு சொல்லி அறைக்குள்ளே ஓடி போயிட்டா. பேய்க்கு என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலை. அந்த நேரம் வீரையா வீட்டுக்கு வெளியே உட்காந்துக்கிட்டு இருந்தான். அந்த பேய் வீரையாவையாவது கொன்னுடணும் அப்படின்னு நினச்சி அப்படியே அந்த பேய் வீரையா முன்னாடி போய் நின்றுச்சுது. வீரையாவும் பேயை பார்த்து பயந்து அவனோட வீட்டுக்குள்ளே ஓடி போயிட்டான். அப்போது வீரையா வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு அந்த பேய் முயற்சி பண்ணிச்சுது. ஆனால் அவனோட வீட்டுக்குள்ளே கூட அந்த பேயால் போக முடியலை. கடைசியில் எதுவும் பண்ண முடியாமல் அந்த பேய் அங்கிருந்து மறுபடியும் ஆலமரத்துக்கிட்டேயே போயிடுச்சு.
என்ன நடக்குது? ஏன் என்னால் யார் வீட்டுக்குள்ளேயும் போக முடியலை? அப்படி அவங்க வீட்டுக்குள்ளே என்னதான் இருக்குது
அப்படின்னு குழப்பத்தில் இருந்துச்சு அந்த பேய். அடுத்த நாள் பஞ்சாயத்தில் எல்லாருமே ஒன்றா சேர்ந்தாங்க. நேற்று ஒரு கொடூரமான பேய் என்னை கொல்ல பார்த்துச்சுது. நான் பயந்து போய் வீட்டுக்குள்ளே ஓடி போயிட்டேன். அந்த பேயும் வர பார்த்துச்சுது. ஆனால் என்னாச்சுன்னே தெரியலை. அந்த பேயால் வீட்டுக்குள்ளே வர முடியல. எனக்கும் இப்படி தாங்கய்யா ஆச்சு. ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, அந்த பேயால் ஏன் வீட்டுக்குள்ளே வர முடியலை? அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நாம் எல்லாருமே அம்மனோட பக்தர்கள். கோவிலில் உள்ள சிலையை போலவே அந்த அம்மனோட படம் எங்கள் எல்லாரோட வீட்லேயுமே இருக்குது. அதனால தான் அந்த பேயால் வீட்டுக்குள்ளே வர முடியலை. அப்படின்னா அந்த பேயால் வீட்டுக்குள்ளே வர முடியாதுல்ல. அதனால் நாம் யாரும் வீட்டை விட்டு வர வேணாம். அப்படியே எல்லாரும் ராத்திரி நேரத்தில் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்படியே அன்னைக்கு பகல் நேரமும் முடிஞ்சு இரவு நேரமும் வந்துச்சு. பேய் மறுபடியும் ஊருக்குள்ளே வந்துச்சு.
என்னால் வீட்டுக்குள்ளே போக முடியலைன்னா அதுக்கு காரணம் என்னன்னு கூட எனக்கு தெரியலை. அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாரையுமே வெளியில் வர வைக்கணும். அப்போ தான் நான் அவங்கள கொன்று திங்க முடியும்.
அப்படியே அந்த பேய் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கள வெளியில் கூப்பிடணும் அப்படின்னு நினச்சி முதல்ல பேய் போனது வீரையாவோட வீட்டுக்கு. வீட்டுக்கு வெளியில் நின்றுக்கிட்டு வீரையா பொண்டாட்டி ஸ்லோசனா குரலில் அந்த பேய் பேசிச்சுது.
ஏங்க, நான் ஸ்லோசனா. வீட்டுக்குள்ளே இருக்கிறது ஸ்லோசனா இல்லை, நான் தான் உண்மையான ஸ்லோசனா. கதவை திறங்க, சீக்கிரமாக வெளியில் வாங்க.
அப்போது வீட்டுக்குள்ளே இருக்கிற ஸ்லோசனா, இல்லை இல்லை, நான் தான் உண்மையான ஸ்லோசனா. இது அந்த பேயோட வேலையாக தான் இருக்கும். தயவு செஞ்சு வெளியே போயிடாதீங்க. அப்போது அந்த பேய்க்கும் உண்மையான ஸ்லோசனாக்கு நடுவில் வீரையா குழப்பம் அடைஞ்சான். கடைசியில் அவன் தைரியத்தை வர வச்சு வெளியே வந்தான். அவ்வளோதான், அந்த பேய் வீரையாவோட கழுத்தை பிடிச்சி நசுக்க ஆரம்பிச்சுது. நான் தான் சொன்னேன்ல இது பேயோட வேலைன்னு.
அம்மா துக்கம்மா, என்னம்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? தயவு செய்து இந்த பேய்கிட்ட இருந்து என் புருஷனை காப்பாத்தும்மா.
அப்படியே துர்க்கை அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தா. உடனே சுலோசனா துர்க்கை அம்மனோட படத்தை எடுத்துட்டு போய் அந்த பேயோட தலையில வச்சா. அப்போ அந்த பேய் வீரையாவை விட்டுடுச்சு. உடனே அந்த பேயும் துடிக்க ஆரம்பிச்சுது. ஆனாலும் எப்படியோ முயற்சி பண்ணி சுலோச்சனாவோட கழுத்தை பிடிக்கலாம் அப்படின்னு அந்த பேய் வந்துச்சுது. ஆனால் அதுக்குள்ளே அங்கே அம்மன் வந்துட்டாங்க. அம்மன் அவங்கக்கிட்ட இருக்கிற திரிசூலத்தை வச்சு அந்த பேயை குத்தினாங்க. உடனே அந்த பேய் சத்தமாக கத்திக்கிட்டு அங்கேயே அழிஞ்சு போச்சு. அந்த சத்தத்தை கேட்டு ஊர்ஜனங்க எல்லாருமே வெளியில் வந்தாங்க. இந்த பிரச்சனைக்கு காரணம் வேற யாரும் இல்லை, நீங்கள் தான். உங்களில் ஒருத்தருக்கு கஷ்டம் வந்தப்போ நீங்கள் யாரும் அதை கவனிக்கலை. அதனால தான் அவ செத்து போனா. செத்து போய் பேயா மாறினா. இனிமே நீங்கள் உங்கள் யாருக்கையாவது ஏதாவது பிரச்சனை வந்தால் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க தயவு செஞ்சு உதவி செஞ்சுக்கோங்க அப்படி துர்க்கை அம்மன் அங்கிருந்து எல்லார்கிட்டையும் சொன்னாங்க. எல்லாரும் சரின்னு சொன்னாங்க. துர்க்கை அம்மன் சோழபுரத்தை காப்பாற்றி அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாங்க. அன்னையில இருந்து ஊர் ஜனங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த வியூவர்ஸுக்கு நன்றி.